அல்லாஹு அக்பர். எழுபது வயசு, இது நான் கண்ட அனுபவங்கள். எழுபது வயசு தாய்மார்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எழுபது வயசு முகமது அலி ஹாஜியார் பேரையும் சொல்கிறேன். கரும்பு கடை எந்த ஊரில் இருக்கு? கோயம்புத்தூர். ஹாஜியார் எப்படி இவ்வளவு வேகமாக முன்னேறினீங்க? ஏழு எட்டு கடை, அறுபது எழுபது பேர் அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. ஹாஜியார் எப்படி நீங்கள் முன்னேறினீங்க? பொதுவாக வயசானவங்கள்ட்ட கேட்டால் அந்த ஃப்ளாஷ்பேக் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. அதில் திருநெல்வேலியிலேருந்து ஒரு ஒட்டு சாக்கை தான் கொண்டு வந்தேன், இங்கே தான் போட்டு வியாபாரம் பண்ணேன், அல்லாஹ் பறக்க செஞ்சான், எனக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறோம். நல்லது ஹாஜியார், அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய அருளால் எழுபது வயதிலே அல்லாஹ் இவ்வளவு பறக்க செஞ்சிருக்கிறான். அல்லாஹ்வுடைய கலாம் குர்ஆன், அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளவு தெரியும் ஹாஜியார்? பதினஞ்சு வயசு விளையாட்டு பருவம் விட்டுருங்க, பாக்கி ஐம்பத்தஞ்சு வருஷம், வருஷத்துக்கு ஒரு சூறான்னா கூட ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஐம்பத்தஞ்சு சூறா தெரியணுமே. பக்கராவில் இருந்தெல்லாம் வேணாம் ஹாஜியார், பின்னாடி இருந்து ஓதுனாங்களா இல்லையா? குல்லாவது பிரபின் நாசி, குல்லாவது பிரபில் பழக்கு, குல்குவல்லா, இப்படி பின்னாடி இருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு சூறா தெரியணுமே, உங்களுக்கு எவ்வளவு தெரியும் ஹாஜியார்? அவர் கண் கலங்கினார். ஹஜரத் நாலு சூறா தான் தெரியும், இந்த விஷயத்துக்குள்ள நான் வரவே இல்லை ஹஜரத், துன்யா என்னை பிடிச்சி இழுத்து போட்டுரு ஹஜரத், நாலே நாலு சூறா தெரியும், அல்ஹம்து சூறா தெரியும், குல்குவல்லா தெரியும், குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ் தெரியும். கவலைப்பட்டார். எழுபத்தி ஆறு வயதிலே அவர் வஃபாத்தாகிறார். வஃபாத்தாகிற போது அவர் ஹாஃபிலுல் குர்ஆன், முப்பது ஜுசுவையும் மனனம் செய்த Hafil. அதில் அவர் இடையிலே சொன்ன ஒரு விஷயத்தையும் நினைவுபடுத்துவேன். ஹஜரத் நிறைய மறதி இருந்துச்சு எழுபது வயசுல, குர்ஆன் ஓத ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி ரப்பு மறதியை போக்கிட்டான் ஹஜரத், மறதியை போக்கிட்டான். எழுபத்தாறு வயதிலே ஹாஃபிலானார். இப்ப குர்ஆன் ஓத தெரியல, எனக்கு தெரியாதுன்னு அல்லாட்ட போய் சொல்ல முடியுமா? அதனால இந்த பிஞ்சு உள்ளங்களுக்கெல்லாம் குர்ஆனை கொடுங்கள்.